வணக்கம் மக்களே, பாஜகவுக்கு குட் பை சொல்லிட்டு அதிமுகவோட இணைய போறாங்க பாமக. தமிழக அரசியல் களத்துல புதிய திருப்பமா பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறி அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இணைய போறது உறுதியாகிருச்சு. அதிமுக கூட்டணியில பாமக இணையிற நிலையில அந்த கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு திரும்பவும் ராஜ்யசபா சீட் வழங்க வாய்ப்பு இருக்கிறதாவும் கூறப்படுது. 2021 தமிழக சட்டசபை தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணியில பாமகவும் இடம் பெற்றிருந்தாங்க. அந்த தேர்தல்ல 23 தொகுதிகள்ல போட்டியிட்ட பாமக 5 இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. 2024 லோக்சபா தேர்தல்ல பாஜக கூட்டணியில அதிமுக இடம் பெறாத நிலையில பாஜக கூட்டணியிலேயே பாமகவும் நீடிச்சாங்க. அதிமுக பாஜக பாமக கூட்டணி அமைக்கப்பட்ட காலத்துல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ்க்கு அதிமுக ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்தாங்க. இப்போ அன்புமணியோட பதவிக்காலம் முடிவடைய இருக்குது. பாஜக கூட்டணியில இருக்கிற வரைக்கும் அன்புமணிக்கு திரும்பவும் ராஜ்யசபா எம்பியாக வாய்ப்பே கிடையாது. இதுக்கு இடையில பாமகவுல பாஜக உடனான கூட்டணியை தொடர்றதுல அந்த கட்சியோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், அவரோட மகனும் கட்சி தலைவருமான அன்புமணி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மோதல் பொது வெளியிலேயே பகிரங்கமா வெடிச்சது. டாக்டர் ராமதாஸ பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி பக்கம் தாவலா அப்படின்றது அவரோட நிலைப்பாடு. இந்த பின்னணியில சேலத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய பாமகவோட கௌரவ தலைவரான ஜி.கே. மணி சில நாட்களுக்கு முன்னாடி சந்திச்சிருக்காரு. ஜி.கே. மணியோட குடும்ப திருமண விழா அழைப்புதல் கொடுக்கத்தான் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாரு அப்படின்னு கூறப்பட்டுச்சு. இது தொடர்பா அதிமுக பாமக வட்டாரங்கள் என்ன தெரிவிக்குது அப்படின்னா, ஜி.கே. மணியோட மைத்துனர் இல்ல திருமண அழைப்புதலை கொடுக்க எடப்பாடி பழனிசாமியை நேர்ல சந்திச்சாரு அப்படின்றது உண்மைதான். அந்த சந்திப்புல தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து விவாதிக்கப்பட்டுச்சு. அதோட அதிமுகவோட கூட்டணி அமையறதுக்கு பாமகவுல டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருமே ஒப்புக்கொண்டு இருக்காங்க. வட தமிழ்நாட்டுல திமுக அதிகமான இடங்களை கைப்பற்றுவதை தடுக்க அதிமுக பாமக கூட்டணி அவசியம். இந்த கூட்டணி அமைஞ்சு வலுவா செயல்பட்டா திமுக ஆட்சி அமைப்பதை தடுக்க முடியும் அப்படின்னு ரெண்டு தரப்பும் விவாதிச்சிருக்காங்க. அதோட அதிமுகவோட கூட்டணிய பாமக உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அன்புமணிக்கு திரும்பவும் ராஜ்யசபா சீட் கொடுக்கறது பத்தியும் அடுத்த கட்டமா பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல உறுதியளிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. இதனால ஜூலை மாதம் ராஜ்யசபா தேர்தல் நடக்க போறதுக்கு முன்னாடி அதிமுக பாமக கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட அதிமுக கூட்டணிக்கு பாமக வந்துட்டா நிச்சயமா தேமுதிக வெளியே போவாங்க. இதை எல்லா கணக்குல வச்சுதான் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் ஏற்கனவே உறுதிமொழி கொடுத்திருந்தாலும் இப்போ வரைக்கும் அதிமுக தரப்புல எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கப்படாம இருக்காங்களாம். அதிமுகவை ராஜ்யசபா சீட்டுக்காக நம்பி காத்துட்டு இருந்த தேமுதிக நடுத்தருவுல விடப்படுவதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. நன்றி, வணக்கம்.